ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கயல் சீரியலில் வந்து இன்னைக்கோட எபிசோடில் என்னெல்லாம் நடக்கும்னு பற்றி பார்க்கலாம். ஆனால் வந்து நம்ம எழில் வந்து கயல் வந்து பார்த்து கை பிடிக்கிறாரு. அப்போ வந்து நம்ம கயல் வந்து யோசிக்கிறாரு, நீங்கள் வந்து எவ்வளோ தான் கல்யாணத்துக்கு ஃபோட்டோ ஷூட் எடுத்தாலும் உங்களை வந்து நான் கல்யாணம் முடிக்க போகிறது நானாக தான் இருக்கணும் அப்படின்னு கயல் நினைக்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து நம்மளை பிரிக்கிறதுக்காண்டியே வந்துட்டா தீபிகா வந்து நம்மளை பிரிக்கிறதுக்காண்டியே வந்துட்டான்ட்டு ஒரு பக்கம் கவலைப்படுறாங்க. ஒரு பக்கம் வந்து நம்ம கயலோட தங்கச்சி வீட்டில் போய் எல்லாருமே வந்து ஹாப்பியாக இருக்காங்க. அப்போ வந்து நம்ம அக்கா இருக்காங்களா, அவங்க வந்து தீபிகா கண்ணில் ஒரே ஆற அடிச்சாங்களா, அதை பார்த்து வந்து எவ்வளோ சந்தோஷமா இருந்து அவ பொண்ணு ஹாப்பியாக வந்து கயல் குடும்பமே வந்து கொண்டாடிட்டு இருக்கு. ஆனால் வந்து நம்ம கயல் வந்து ரொம்பவுமே ஃபீல் பண்ணுறாங்க. ஒரு வேளை வந்து இந்த கல்யாணம் வந்து நடக்குமோ நடக்காதோ, நான் எழில் மேலே எவ்வளோ ஆசை வச்சுட்டேன்னு தெரியாமல் இருக்குது. ஆனால் வந்து என்னதான் நடக்க போகுதுன்னு தெரியல. கயலுக்கும் எழிலுக்கும் கல்யாணம் முடியுமா, அல்ல தீபிகாவுக்கும் எழிலுக்கும் கல்யாணம் முடியுமான்ட்டு தெரியல. ஆனால் வந்து கயலுக்கும் எழில் தான் கல்யாணம் முடியும். இந்த நிச்சயதார்த்தம் எல்லாமே வந்து எல்லாமே கேன்சல் ஆகி பொடி பொடியாகி ஒரு வழியாக வந்து கயலுக்கும் எழிலுக்கும் கல்யாணம் முடிய மாதிரி கொண்டு போனாதான் இந்த சீரியலே வந்து நல்லா இருக்கும்னு சொல்றாங்க ரசிகர்கள் எல்லாருமே வந்து. ஆனால் வந்து என்னதான் நடக்கும்னு ப்ரொடியூசர் இருந்து பார்த்தா தெரியும். இதை பற்றி நீங்கள் எனக்கு கீழே comment பண்ணுங்க. பிடிச்சினா லைக் பண்ணுங்க. Bye friend.